இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த குளம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா திருநீர்மலை ரங்கநாத பெருமாள் கோவிலோட குளம். இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா மலைக்கு மேலே இருக்குது. இப்போ நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அந்த கோவிலோட கோபுரம் மட்டும் தெரியுது. இந்த கோவிலோட குளம் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த குளம் நல்ல பெரிய குளம். இந்த குளத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா பத்தடியில் தண்ணி இருக்குது. ஆனால் இந்த வெயில் காலத்தில் வந்து இந்த தண்ணி மேலே அந்த வெயில் படுறதுனால ஃபுல்லாக பாசையாக இருக்குது. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இருங்க, த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் சுற்றி காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னாக்கா செம வெயிலாக இருக்குது. குளம் பார்க்கவே அழகாக இருக்குங்க. ரொம்ப வந்து பாசம் அதிகமாக இருக்குது. அதனால தான் சரி வீடியோ எடுக்கலாம், எடுத்து ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு வீடியோ எடுத்தேன். கரெக்டாக வந்து திருநீர்மலை ரங்கநாத பெருமாள் கோவிலோட குளம் இது. இதோட லொக்கேஷன் வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன். நீங்கள் இந்த சைடு வந்தீங்கன்னா பாருங்கள். பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெரிய குளம், அதில் வந்து ஃபுல்லாக பாசையாக இருக்குது. ஒரு ட்ராப் தண்ணி கூட அந்த தெரியல. ஏன்னா பாசை வந்து ஃபுல்லாக வந்து மூடிட்டுருக்கு தண்ணியை. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னாக்கா கோவிலையும் பார்த்துட்டு அப்படியே இந்த குளத்தையும் பார்க்கலாம். ரொம்ப நல்லா இருக்குது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகே.